பெண்கள் எத்தனை வகைப்படும்? தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பேரும் இந்த வீடியோ பார்க்கணும். கீழ் ஜாதி பெண், மேல் ஜாதி பெண், படித்த பெண், படிக்காத பெண், கருப்பான பெண், கலரான பெண், குண்டான பெண், ஒல்லியான பெண், விதவை பெண், வாழாவெட்டி பெண், இப்படி பெண்களுக்கு நிறைய பட்டம் கொடுக்குறீங்க, நிறைய பேர் வச்சு கூப்பிடுறீங்க. எப்படி பார்த்தாலும் அவள் ஒரு பெண்ணுங்க. அவளை ஒருத்தருக்கு பிடிக்காத போது, நாலு பேருக்கு பிடிக்காத போது, அவ பாக்குறது கெட்டவளா இருக்கிறா, கெட்டவள் மாதிரி மாறிக்கிட்டு வரா, அவ கெட்டவள் தான் அப்படின்னு ஒதுக்குறீங்கல்ல. அந்த மாதிரி பெண்கள் என்ன ரீசனால அப்படியெல்லாம் மாற்றப்படுறாங்க, மாறுறாங்க, மற்றவர்களுக்கு பிடிக்காத போறாங்கன்னா, ஒண்ணு அம்மா அப்பா சரியில்லாதவங்களா இருக்கலாம், இல்ல அப்பா இல்லாத பெண்ணா இருக்கலாம், இல்ல அம்மா இல்லாத பெண்ணா இருக்கலாம், இல்ல கூட பிறந்த அண்ணன் சரியில்லாதவனா இருக்கலாம், இல்ல அண்ணன் தம்பி கூட பிறக்காத பெண்ணா இருக்கலாம், அக்கா தங்கச்சி கூட பிறக்காத பெண்ணா இருக்கலாம், அக்கா தங்கச்சி கூட பிறக்காத பெண்ணா இருக்கலாம், இல்ல கூட பிறந்த அக்கா தங்கச்சி சரியில்லாம இருக்கலாம், ஒரு ஹாஸ்டல்ல படிச்ச பெண்ணா இருக்கலாம், அன்புக்கு ஏங்கிய பெண்ணா இருக்கலாம், அவ வாழ்க்கையில அவ கடந்து வந்த ஆண்கள்லாம் தப்பானவங்களாவே இருக்கலாம், அவளுக்கு மட்டும் தவறு நடக்கிற மாதிரியே நடந்துகிட்டே இருக்கலாம், அவளை மட்டும் தனிச்சு வளர்த்திருக்கலாம் நாலு பேர் மத்தியில, அவளை மட்டும் குறை சொல்லிக்கிட்டே இருந்திருக்கலாம், அவளுக்குன்னு எல்லாமே தவறாவே நடந்திருக்கலாம், நல்ல கணவன் அமையாம இருந்திருக்கலாம், அமைந்த கணவன் குடிகாரன், கொடுமைப்படுத்துறவன், சந்தேகப்படுறவன், அடிக்கிறவனா இருந்திருக்கலாம். ஒரு பெண்ணுக்கு அம்மாவும் அப்பாவும் கட்டின கணவனும் சரியில்லைன்னா வாழ்க்கையே கோணல் தான். பெத்த பிள்ளை கூட புரிஞ்சுக்காத போயிருக்கலாம். இதனாலதாங்க ஒரு பெண் கெட்டவள், தனிமைப்படுத்தப்படுறா, அவளை நாலு பேருக்கு பிடிக்காத போது இந்த இப்ப உள்ள. அதனால பெண்களுக்கு இத்தனை பட்டம் கொடுக்காதீங்க. ஒரு பெண் இப்படி இருக்காருன்னா அவள்கிட்ட உட்காந்து பேசி நீ ஏன் இப்படி ஆனன்னு கேட்டு பாருங்களேன். அவள் பக்கமும் நியாயமான கருத்துக்கள் ஆயிரம் இருக்கு. அதற்காக உடனே ஆண்களை விட்டு கொடுத்து பேசுற ஆண்களை தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஆண் ஆண்களும் அனுபவிக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. எல்லாருக்கான வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அதனால பெண்களை எப்போதும் தவறா பேசாதீங்க. தவறான பெண்ணை பேசுறீங்களா, அந்த பெண்ணுகிட்ட உட்காந்து பத்து நிமிஷம் பேசி பாருங்க.